ே நமக ஜெய் குருத ஜெய்குரு பிரசரம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்சலா நம்ம மார்கழி மாத பலன்கள் வந்து சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க சிம்ம ராசிக்கு இந்த மாசம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டகரமான உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு வராரு ஐந்தாம் இடம் எது அப்படின்னா லக்ஷ்மியோடைய ஸ்தானம் ஐந்தாம் இடத்துல வந்து முழு அதிர்ஷ்டமும் தான் இருக்குது நீண்ட நாளா ஒரு விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து இந்த மாதம் வந்து தானா தேடி வரக்கூடிய மாதமாக தான் இது இருக்குது இது பொதுவாவே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இது இருக்கு பத்துக்குடிய சுக்கரன் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்காரு இந்த மாதம் நீங்க வந்து வருமானம் வந்து பல வகையில இருந்து உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் சனியோடைய பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு இருக்கு இது ஒண்ணுதான் வந்து மைனஸ் ஆனா சனி வந்து உழைக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லா விஷயத்திலயும் கரெக்டா உங்களுக்கு வந்து எந்த கெடுதலும் செய்ய மாட்டாரு பொதுவாவே ஒரு ஏழரை சனினாலும் சரிங்க அதே மாதிரி அஷ்டமத்து சனினாலும் சரி தண்டச்சனினாலும் சரி சிம்ம ராசிக்கு பெரிய லெவலில் பாதிப்பு வராது ஏன் அப்படின்னா சூரியன் வந்து சூரியன் சந்திரன் வந்து அப்பா பையன் அப்படிங்கிற கான்செப்டை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக நடந்துக்கிறவங்களுக்கு வந்து சனி எப்பவுமே பெரிய லெவலில் பாதிப்பை கொடுக்க மாட்டார் சிம்ம ராசிக்காரங்க எல்லா விஷயத்துலையும் ரொம்ப ஜென்யூனாக இருக்கக்கூடியவங்க உண்மையே பேசுகிறவங்க நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க ஸோ அவங்களுக்கு சனி பெரிய லெவலில் தீங்கு செய்ய மாட்டார் அதனால் எப்பவும் போல் பாசிட்டிவாக இருங்க உங்களுடைய கடமைகளை செய்யுங்க எல்லா இதுவுமே வந்து உங்களுக்கு அதாவது சனியுடைய எந்த பாதிப்புமே இல்லாமல் எத் எடுத்த எல்லா விஷயமுமே சக்ஸஸில் தான் முடியும் பிஸ்னஸ் மூலிமா நல்ல வருமானம் அப்படிங்கிறது இருக்குது ரெண்டு கூடைய புதன் வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கார் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப உற்பத்தி சார்ந்த தொழிலெலாம் ரொம்ப சூப்பர் அதே மாதிரி இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஆதலில் வந்து பெரிய லெவலில் போகும் நல்ல வருமானம் அதாவது லாபம் மட்டும்தான் இந்த மாதம் உங்களுக்கு நிறைய வரக்கூடிய அமைப்பு அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரொமோஷன்ஸு நீண்ட நாளா ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருந்ததெல்லாம் இந்த மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப படு சூப்பரான சொல்லலாம் அந்த அளவுக்கு நிறைய அதிர்ஷ்டம் தானா இருக்குது இவ்வளவு நாளா உங்களோட விஷயங்கள் வந்து தேங்கி கிடந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் மூவ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு அதே மாதிரி ரொம்ப அதாவது பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் தானாக தேடி வரும் அதே மாதிரி தாயார் வழி சொத்துக்களும் தேடி வரும் பூர்வீக சொத்துக்களும் தாயார் வழி சொத்துக்களும் இந்த மாதம் வந்து உறுதியாக உண்டு தாயாருக்கு உடல்நிலை பாதிப்புகள் இருக்குங்க ஏன்னா நாலு கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல நீச்சமாக இருக்கிற ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் தாயாருடைய உடல்நிலையிலும் கவனமாக இருக்கணும் நீங்கள் வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் ஏன்னா உங்களுக்கு வந்து ஒம்பது கூடைய வரும் நாலு கூடைய வரும் செவ்வாயாக இருக்கார் ஒன்பதாம் இடம் தான் வந்து அப்பான்னு சொல்லக்கூடியது நாலாம் இடம்ங்கிறது அம்மா அப்ப இப்போது தாயாரோ அல்லது தந்தையாருக்கோ வந்து ஒரு சின்ன கண்டம் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் பயப்பட வேண்டாம் முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறுட்டி ஏழு முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துல நீச்சமாகி அவர் எட்டாம் பார்வையை சனியை பார்த்துட்றாரு அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சுக்கரனுடைய பார்வையும் கிடைக்கிது அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க சுக்கரனுடைய பார்வை வந்து ஓரளவு கொஞ்சம் அனுகூலம் கொடுத்தாலும் சனியோடைய பார்வை இருக்கு இல்லையா அதனால் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய உடல்நிலையிலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும் நீங்கள் இந்த மாதம் கவனமாக இருக்க வேண்டியது நீங்கள் வண்டி வாகனங்கள்லேயும் உங்களோட உடல்நிலைகள்லேயும் வந்து ரொம்ப கவனமாக ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு போகக்கூடியது தொழில் ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் சுமூகமான உறவுகள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது படிப்பில் வந்து நல்ல மார்க் எடுக்கக்கூடிய அமைப்புகள் படிப்பில் முன்பை விட நல்ல ஆர்வம் தானாகவே சின்சியாரிட்டியில் வரதுக்குண்டான அமைப்புகள் இந்த மாதம் இருக்குது உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு நல்ல ரேங்க் ஹோல்டராக வர்றது அதே மாதிரி படித்து முடிச்சுட்டு கேம்பஸ்லேயே ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட்டுக்கு போகிறதெல்லாம் வந்து இந்த மாதம் நடக்கும் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு மூணு கூடிய சுக்கிரன் வந்து ஆறாம் இடத்துல இருக்காரு சிறு தூர பிரயாணங்கள் உறுதியாக உண்டு ஒரு சிலருக்கு வந்து இடமாற்றம் உத்தியோக ரீதியாவோ அல்லது தொழில் ரீதியாவோ இடமாற்றம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு நீண்ட தூர பிரயாணம் பண்ணி ஒரு கோவிலுக்கு போறது புனித யாத்திரைகள்ல கலந்து கொள்றது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு வந்து கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுவாங்க அஷ்டமத்தில் ராகுவும் ரெண்டுல கேதுவும் இருக்கு திடீர்னு ஒரு லாட்ரி புதையலோ ஏதாவது உழைக்காத வருமானம் வந்து இந்த மாசம் வருது ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அஞ்சுல இருக்காரு அஷ்டமத்தில் ராகு இருக்காரு ஸோ அதனால் வந்து உங்களுக்கு திடீர்னு ஒரு உழைக்காத வருமானம் லாட்ரியோ புதையலோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அது போக ரெண்டாம் இடத்த குரு பார்க்குறாரு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய குரு வந்து ரென் அப்போ பத்தாம் வீட்டில் இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறதுனால நல்ல வருமானம் திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அந்த மாதிரி அமைப்புகள் தாராளமாக இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்க்கலாம் கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல உயர்வான மாதந்தான் பெரிய லெவலில் நீங்கள் தெரியவீங்க உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் அரசாங்கத்தில் இருக்க இருக்கிறவங்களோ அல்லது அரசியல்வாதிகளோ வந்து இந்த மாதம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் சனியோடைய பார்வை இருக்கு சனியும் சந்திரனும் இருக்கிறதுனால அது புணர்ப்பு தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தோஷம் ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யும்போது மாட்டிடுறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க பொதுவாகவே வந்து என்ன சொல்கிறதுன்னா ஆறு கூடைய சனி வந்து ஏழாம் ஏழாம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு எதிரிகள் வந்து பொதுவாக சிம்ம ராசிக்கு அதிகமாக இருப்பாங்க ஏன்னா நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே கரெக்டாக இருப்பீங்க டைம் டு டைம் செய்வீங்க பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது இயல்பாக உங்களோட யாருமே எதுவுமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நீங்க ஒரு ஒர்க்கை பார்க்கறதுனால உங்களுக்கு எதிரிகள் வந்து இயல்பாவே உருவாயிருவாங்க நீங்க தப்பிக்கணும் பொதுவாகவே உங்களுக்கு திருஷ்டி தோஷம் வந்து இந்த ரெண்டரை வருஷமாவே இருந்துட்டு இருக்குது என்ன அப்படின்னா ஆறு கூடிய சனி வந்து உங்க ராசியை பார்க்கறாரு ஆறு கூடியவர் எப்பெல்லாம் வந்து ராசியை பார்க்குறாரோ அப்போல்லாமே வந்து திருஷ்டி தோஷம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அதனால திருஷ்டி தோஷத்தை வந்து திருஷ்டி சுத்தி போட சொல்லுங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை திருஷ்டி சுத்தி போடுங்க அடிக்கடி திருஷ்டி கழிக்கிறதே ஒரு பெரிய பரிகாரம் தான் இந்த கண்டச்சனிக்கு இந்த இது வந்து ஆஞ்சநேய வழிபாடு பண்ணுங்க இந்த எதிரிகள் தொந்தரவுல இருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னா வீர ஆஞ்சநேயர் வழிபாடு கம்பல்சரி சனிக்கிழமை சனிக்கிழமை ஈவினிங் சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் பண்ணுங்க அது வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் ஹெல்ப் பண்ணும் இந்த கண்டச்சனிலிருந்து உங்களுக்கு தப்பிக்கிறதுக்கு அதுதான் வந்து அந்த வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு உதவி செய்யும் அரசாங்கத்தில் உங்களுக்குலாம் ம மற்றபடி எல்லா விஷயத்துலேயும் இன்கம் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப நல்லது அரசாங்கம் அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்க எல்லாத்துக்குமே இன்கம் அப்படிங்கிறது நல்லாயிருக்கு ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கவனமாக இருந்துவிட்டாலே இந்த மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதமாக சிம்ம சிம்மராசிக்கு இருக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்